Tube Tamil வணக்கம். உலகம் அதிகாலை நேரம் பார்க்க தவறிய முக்கிய செய்தி, ஜெர்மனியினுடைய AFD என்கின்ற கடும்போக்குவாத கட்சி கிழக்கு மேற்காக இருந்த ஜெர்மனியை இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக கிழக்கு மேற்காக சுவர் வைத்து பிரிக்கப்பட்ட ஜெர்மனியை அந்த சுவரை உடைத்து மறுபடியும் இணைத்தது ஒரு கதை. இப்பொழுது ஜெர்மனியில் இருக்கின்ற AFD என்கின்ற இந்த கட்சி பெர்லின் சுவரை மறுபடியும் கட்டுவோம் என்று கூறியிருக்கின்றது. அதாவது ரஷ்யர்களுடன் தொடர்புடைய கிழக்கு ஜெர்மனியர்களை பிரித்து தனியான மேற்கு ஜெர்மனியை மறுபடியும் கொண்டு வருவோம் என்று தெரிவித்திருக்கின்றது. இந்த கருத்தை அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD Vance மிகவும் வன்மையாக கண்டித்திருக்கின்றார். இப்படி ஒரு சுவரை உடைத்தே ஆக வேண்டும் என்று கூறியவர் அமெரிக்காவினுடைய பிரபலமான அதிபர் காலம் சென்ற ரொனால்ட் ரேகன் ஆகும். இந்த சுவரை உடைத்து இரண்டு ஜெர்மனியையும் ஒற்றுமைப்படுத்தியதுடன் சோவியத் ரஷ்யாவை உடைத்து சிதற வைத்த சம்பவமும் நடைபெற்றது தெரிந்ததே. இப்பொழுது சோவியத் ரஷ்யா உடைந்த பின்னதாக அதனுடைய பலம் குன்றி இப்பொழுது ரஷ்யாவையும் மேற்கு அழிப்பதற்கு முயல்கின்றது என்றுதான் ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் இந்த போர்க்கோலம் கொண்டிருக்கின்றார். இப்படியான நிலையில் அவருடைய தாக்குதலினுடைய முதலாவது இலக்கு ஜெர்மனி தான் என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் நாஜிகளுக்கு எதிரான போர் என்று அவர் கூறியது உக்ரேனியர்களை அல்ல, உக்ரேனியர்கள் நாஜிகளும் அல்ல, அவர்கள் நாஜிகளினால் கொல்லப்பட்ட யூத இனத்தை சேர்ந்தவர்கள். உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஒரு யூதர் என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே உக்ரைனுக்கு உள்ளே புகுந்த ரஷ்யா 20% நிலத்தை கைப்பற்றி சொல்லி இருக்கின்ற செய்தி ரஷ்யாவிடமிருந்த நிலங்களை மீட்பதுதான் ரஷ்ய அதிபரனுடைய போராக இருக்கின்றது. எனவே கிழக்கு ஜெர்மனியையும் மேற்கு ஜெர்மனியையும் பிரித்து போடப்பட்ட சுவரை மறுபடியும் கட்டுவீர்களாக இருந்தால் அது பாரிய பிரச்சனையாகிவிடும். அதை உடைத்த மேற்கு இழைத்த இன்னொரு தவறாக இருக்கும். 87இல் அதை உடைத்தது சரி என்றால் இப்பொழுது சுவரை கட்டுவீர்களாக இருந்தால் முன்னர் உடைத்தவர்கள் எல்லாம் இமாலய தவறு விட்டிருக்கின்றார்கள் என்பதை நாமே ஒப்புக்கொள்ள வேண்டியதாக மாறிவிடும். ஆனால் கிழக்கு ஜெர்மனி சோவியத் ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்படி கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியை இணைத்துக் கொண்ட பொழுது அதனுடைய பொருளாதார நடவடிக்கைகள், வீதிகள், உள்ளக கட்டமைப்புகள் எல்லாம் மிகவும் மோசமான பின்தங்கிய நிலையில் தான் இருந்தது. அவற்றை மேற்கு ஜெர்மனிக்கு இணையான அளவில் திருத்துவதற்கு ஜெர்மனிய பொருளாதாரம் இடம் கொடுக்காத காரணத்தினால் கிழக்கில் பாரிய ஒரு தேவை இருக்கின்றது. இந்த தேவையை நிரவல் செய்வதற்கு விருப்பமில்லாமல் கிழக்கின் மீதான ஒரு வெறுப்பை உருவாக்குவதன் மூலமாக ஜெர்மனியை ஜெர்மனியர்களே துண்டாடப் போகின்ற நிலையை கண்டு அவர் கொதித்தெழுந்திருக்கின்றார். இது தவறு தவறு என்று. ஆனால் ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் அவருடைய பிரச்சனை என்னவென்றால் கிழக்கு ஜெர்மனி என்பது தன்னுடையதுதான் என்று அவர் நினைக்கின்றார். அங்கு அதிகாரம் இழந்திருக்கின்றவர்கள் எல்லாம் சோவியத் ரஷ்யாவில் ஒரு காலத்தில் அதிகார கட்டிலில் இருந்தவர்கள். அத்தகையவர்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை கொடுப்பதற்கு எந்த வாய்ப்புகளும் இல்லாமல் இருக்கின்றது. மேலும் கிழக்கு ஜெர்மனியில் இருந்த ஏஞ்சலா மேர்க்கல் தான் இதுவரை இரும்பு பெண்மணியாக மேற்கில் இருந்தவர் என்பதும், இப்பொழுது அத்தகைய பலமுள்ள ஒருவர் கிழக்கு ஜெர்மனியில் இருந்து உருவாவதற்கான அரசியல் பின்னணியும் இல்லாமல் இருக்கின்றது. ஜெர்மனியில் இருக்கின்ற கட்சிகள் பேசுகின்ற நியாயம் வேறாகவும் இருக்கின்றது. ஜெர்மனி மீது ரஷ்யா தாக்குதலை நடத்துமாக இருந்தால் அதை எதிர்கொள்வதற்கான முயற்சிகளில் ஜெர்மனி இறங்கி இருக்கின்றது. இதற்காக லிட்டுவேனியாவிற்கு கூட முதல் முதலாக ஜெர்மனி தன்னுடைய தாய் நாட்டை விட்டு படைகளை அனுப்பியிருக்கின்றது. ஜெர்மனி இப்பொழுது மிகப்பெரிய பணத்தை ஒதுக்கி தன்னுடைய இராணுவத்தை கட்டமைப்பு செய்ய ஆரம்பித்து விட்டது. இந்த கட்டமைப்பு செய்த இராணுவத்தில் கிழக்கு ஜெர்மனியர்களும் இணைந்து சோவியத் ரஷ்யாவினுடைய காலத்து ரஷ்யாவுடன் போர் ஒன்றை நடத்துவார்களா என்பதெல்லாம் குளறுபடியான நிலைகளாகவே இருக்கின்றது. எனவேதான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த போர்களானது இன்று நாளை நின்றுவிடக்கூடியவை அல்ல. அவை வரலாற்றில் ஏற்படுத்தப்பட்ட மோசடிகளும் நயவஞ்சகங்களும் இப்பொழுது மறுபடியும் திசை திரும்பிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற யுத்த களங்களாக இருக்கின்றன. இவற்றினுடைய எதிர்காலம் கூட பழிக்கு பழி வாங்குகின்ற நிலை நோக்கி செல்லப்போவதன் அடையாளமே கிழக்கு ஜெர்மனி பிரச்சனையாகும். கிழக்கு ஜெர்மனி பிரச்சனையை JD vans போட்டு உடைத்திருப்பதானது உக்ரைனில் நடைபெற்ற போரானது வேறெங்கோ திசை திரும்புவதற்குரிய சூழ்நிலையை காட்டுகின்றது. ஆனால் நேற்று முன்தினம் ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த டிமிட்ரி மெட்வெடேவ் கூறுகின்ற பொழுது நேட்டோவில் புதிதாக சேர்ந்த இரண்டு நாடுகளே தமது அடுத்த தாக்குதல் குறி என்று கூறினார். இது பின்லாந்து, ஸ்வீடன் ஆகிய இரண்டு நாடுகளை குறிக்கும். ஆனால் ரஷ்ய அதிபர் சொல்லுகின்ற கருத்துக்களை இவர் சொல்வதே அல்லாமல் இவர் சொன்ன எந்த கருத்துமே நடைமுறைக்கு வரவில்லை என்பதும், இவர் சொல்லாத இன்னொன்றுதான் நடைமுறைக்கு வந்ததையும் கடந்த 3 ஆண்டு கால வரலாற்றில் தெளிவாக காண்கின்றோம். எனவே ஜெர்மனி என்று இவர் உச்சரிக்காமல் இருப்பதும், நேற்று போலந்தும் பிரான்சும் மிக முக்கியமான இராணுவ ஒப்பந்தம் ஒன்றை செய்ததும், போலந்து நாடு தன்னுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 5% இராணுவத்திற்கு ஒதுக்கி இருப்பதும், பிரான்ஸ் அவர்களுக்கு ஆயுதங்களை விற்க முற்பட்டு இருப்பதும், போலந்து பிரான்ஸ் கூட்டணியும் புதியதொரு பாதையை உருவாக்குகின்றது. நேட்டோ நாடுகள் போலந்திற்காக களமிறங்காவிட்டாலும் கூட பிரான்ஸ் களமிறங்கக்கூடிய வகையில் அந்த ஒப்பந்தம் இருக்கும். இதுபோல பலத்த சிக்கல்கள் இருக்கின்றன. இந்த சிக்கல்களினுடைய முதலாவது அதிர்வு வெடிப்பு இன்று காலை அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD வேன்ஸினுடைய குரலில் இருந்து கிளம்பி இருக்கின்றது. இது சாதாரணமாக விட்டுவிட்டு விலகிவிடும் குரல் அல்ல. அதனால் தான் இதை தனியாக பிரித்தெடுத்து உங்களுக்கு தருகின்றோம். இந்த விவகாரங்களை எல்லாம் உள்ளடக்கி அடுத்த 3 மாத காலங்களுக்கு இந்த உலகம் எப்படி நகரப்போகின்றது என்பதை குறிக்கும் உலக செய்திகள் இதழ் 2 நேற்று அச்சகத்தில் இருந்து வெளியாகி வந்திருக்கின்றது. இது குறித்த விவரங்களை அடுத்தடுத்த காணொளியில் நீங்கள் காணலாம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.